நாம் மாறுவோம், நல்ல மாற்றத்தினை உருவாக்குவோம். வாழைப்பழம் விலை எவ்வளவுங்க? அந்த பெண் கேட்டாள். ஒரு வாழைப்பழம் ஐந்து ரூபாயம்மா என்றார் அக்கிழவர். சரி, ஆறு வாழைப்பழங்கள் இருபத்தைந்துக்கு கொடுப்பீங்களா என கேட்டாள். சரிம்மா, நீ கேட்ட விலைக்கே வாங்கிக்க, காலையிலேருந்து நீதான் போனி செய்கிற, கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்றார் அக்கிழவர். தான் கேட்ட விலைக்கு கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷத்துடன் அப்பெண் வாழைப்பழங்களை வாங்கி கொண்டாள். பிறகு தன் அழகான காரில் தன் தோழியை அழைத்து கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றாள். அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியது வாங்கி சாப்பிட்டனர். சாப்பிட்டது குறைவு, மீதம் விட்டது அதிகம். பில் தொகை ஆயிரத்தி இருநூறு. அவள் ஆயிரத்தி முன்னூறை ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்றாள். ஹோட்டல் உரிமையாளருக்கு இது மிகச் சாதாரண விஷயம். ஆனால் வாழைப்பழம் விற்ற கிழவருக்கு வலி மிகுந்த விஷயம். இதில் உற்று நோக்க வேண்டியது, நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும்போது நம் பலத்தை காட்டுகிறோம். பணக்காரர்களிடமும் தேவைகளே இல்லாதவர்களிடமும் நாம் நம் தாராள குணத்தை காட்டுகிறோம். நாம் மாறுவோம், நல்ல மாற்றத்தினை உருவாக்குவோம்.